அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய காணொலி பதிவில் வடமேற்கு கார்னர் பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக நம்ம வந்து இந்த வடமேற்கு கார்னரை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது வந்து நம்ம டிகிரி டைமென்ஷன் அந்த இடத்துல என்னவா இருக்குது, அதை பொறுத்து தான் நம்ம வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக வடமேற்கு கார்னர்னா எந்த பார்ட்டில் வருது அப்படிங்க தெரிஞ்சுக்கிட முடியும். அப்போ நம்ம இந்த இடத்துல வடமேற்கு கார்னரை ரெண்டாக பிரிக்கலாம். வடமேற்கு வடக்கு, வடமேற்கு மேற்கு. இந்த வடமேற்கு என்பது வீட்டில் இருக்கிறவங்களுடைய மூணாவது மெம்பராக யார் இருக்காங்களோ அது அவங்கள குறிக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை நம்ம வடக்கு என்பது பெண்ணை குறிக்கக்கூடியதாக இருக்கும், கிழக்கு என்பது ஆணை குறிக்கக்கூடியதாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் கிழக்கு மற்றும் மேற்கு அது வந்து ஆண் சம்மந்தப்பட்டது, வடக்கு மற்றும் தெற்கு பெண் சம்மந்தப்பட்டது. அப்போ வடமேற்கு வடக்கு என்பது மூன்றாவது பெண்ணை குறிக்கக்கூடியதாக இருக்கும், வடமேற்கு மேற்கு என்பது மூன்றாவது ஆண், அந்த வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள குறிக்கக்கூடியதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ அந்த இடம் ரொம்ப வந்து நல்லா இருக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க மூன்றாவது பெண் மூன்றாவது ஆண் ரொம்ப நல்லா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அப்போ இதை நீங்கள் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணும்போது அப்படிங்க எப்படியான ஒரு வாழ்க்கை முறை அவங்களுக்கு இருக்குது அப்படிங்க நீங்கள் இதில் பார்க்கலாம் நண்பர்களே. அப்போ அந்த வடமேற்கு பகுதி வந்து என்ன மாதிரி அமைப்பெலாம் வரலாம் வரக்கூடாது அப்படிங்கிற பற்றி தான் இந்த இடத்துல பேச போகிறோம். முதலாவதாக இதில் இந்த சரௌண்டிங்கை பற்றி நம்ம வடமேற்கை பற்றி பேசணும் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா, அப்போ சரௌண்டிங்கில் வடகிழக்கை கம்பேர் பண்ணும்போது வடமேற்கு அமைப்பானது பார்த்திங்கன்னா சற்று மேடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த இடத்துல சற்று உயரமாக இருக்கும்போது நல்லாயிருக்கும். அப்போ வடகிழக்கை கம்பேர் பண்ணும்போது வடமேற்கில் சரௌண்டிங் பார்த்திங்கன்னா மேடாக இருக்கணும். அதே நேரம் சரௌண்டிங்கில் வடமேற்கானது வடகிழக்கை விட வெட்ட வெளி கம்மியாக இருக்கணும். அது இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்திங்கன்னா. இது மாதிரி இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வடமேற்கு வந்து வெட்ட வெளி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு வந்து அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம மேடு போன்ற அமைப்பு வந்து வரும்போது வடமேற்கு வந்து உயரமாக இருக்கிறது வடகிழக்கை விட நல்லா இருக்கும் பார்த்திங்கன்னா வந்து. அப்போ இதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வடமேற்கு மேற்கு அந்த இடத்துல நமக்கு வந்து அந்த ஹிட்டு வருது, தெருக்கூத்து தெருப்பார்வை சார்ந்த விஷயம். வடமேற்கு பாசிட்டிவ் சைடு வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும் நண்பர்களே இந்த இடத்துல. ஆகவே அது ரொம்ப நீங்கள் நன்றாக இருக்கும்போது அது ரொம்ப நல்லா வேலை பார்க்கும். அப்போ அந்த வீட்டில் இருக்கிற அவங்க மூன்றாவது அந்த நபர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருப்பாங்க பார்த்திங்கன்னா. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸில் வந்து நிறைய டேர்ன் ஓவர் நல்லா நடக்கும். வெளிநாடு தொடர்புகள் அதிகம் அவங்களுக்கு கிடைக்கப்பெறும் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல. இது மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த இடத்துல சம்மந்தப்பட்டிருக்கும். இப்போ வடமேற்கு பகுதியில் வெளிப்பகுதியில் சரௌண்டிங்கில் என்ன மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டோம், என்ன மாதிரி அமைப்பு அந்த இடத்துல வரக்கூடாது அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அப்போ அந்த இடத்துல அதிகப்படியான வெயிட் வந்து வெளிப்பகுதியில் இருக்கக்கூடாது. வடமேற்கு பகுதியில் வெயிட் வந்து வடகிழக்கு கம்பேர் பண்ணும்போது அந்த இடத்துல வெயிட்டான பகுதி பகுதிகள் வந்து அந்த வடமேற்கு வடக்கில், அதுவும் பர்டிகுலர் அந்த வடமேற்கு வடக்கில் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வடமேற்கு பகுதியில் வெளிப்பகுதியில் கிணறு போன்ற அமைப்புகள் இருந்தாலும் அது வந்து நமக்கு வந்து தவறான பலனை தான் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பார்த்திங்கன்னா. வடமேற்கு பகுதியில் அப்போ அந்த பள்ளம் சார்ந்த விஷயம் சரௌண்டிங்கில் வந்து பள்ளம் என்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிவியராக அந்த இடத்துல பாதிப்பினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நண்பர்களே. இதை நீங்கள் வந்து வெளிப்பகுதியில் இந்த மாதிரி போன்ற அமைப்புகள் வந்து நீங்கள் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிற நம்ம வரும் காணொலியில் பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம வந்து சைட்டுக்குள்ளே வடமேற்கில் பார்க்கும்போது அப்போ அந்த இடத்துல வடமேற்கு பகுதியில் பர்டிகுலராக அந்த இடத்துல நம்ம வந்து படிக்கட்டு வராமல் இருந்தால் ஸ்டேர் கேஸ் அந்த வெயிட் வந்து வராமல் இருக்குது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் பார்த்திங்கன்னா. இப்போ படிக்கட்டு வந்து எந்த பகுதியில் பர்டிகுலராக வரலாம் அப்படின்னா தென்மேற்கு பகுதி, மேற்கு பகுதி, தெற்கு பகுதி, அந்த பகுதி தான் வெளிப்பகுதியாக இருந்தாலும் அந்த இடத்துல படிக்கட்டு என்பது வருவது ரொம்ப ரொம்ப ஒரு சாலச்சிறந்த விஷயம். வெயிட் அப்படிங்கிற பார்ட் வந்து இந்த பகுதியில் வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் நண்பர்களே. அப்போது உள்ளுக்குள்ளேயும் செட்பேக்கில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கை விட வடமேற்கில் செட்பேக் வந்து கம்மியாக இருந்தால் நல்லது, அல்லது ஈவனாக பேலன்ஸாக இருக்கலாம் பார்த்தீங்கன்னா. அப்போ வடமேற்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சடி இருக்குன்னா வடகிழக்கும் ஒரு அஞ்சடி நம்ம இருக்கிற மாதிரி அந்த இடத்துல செட்பேக் இருந்துச்சுன்னா ஒன்று போல் ஈவனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். செட்பேக் உள்ளுக்குள்ளேயும் ப அந்த மாதிரி இருக்கும்போது நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெவல் பார்க்கும்போது வடகிழக்கை விட வடமேற்கு மேடாக இருக்கணும். எப்படி நம்ம சரௌண்டிங்கில் சொன்னோமோ அது மாதிரி லெவலும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கை விட மேடாக இருக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நண்பர்களே. இதெல்லாம் ரொம்ப தெளிவாக பார்த்துக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உள்பகுதிக்குள்ளே அந்த சைட்டுக்குள்ளே தண்ணீர் தொட்டி, போர் இது போன்ற விஷயங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. செப்டி டேங்க் கூட வடமேற்கு பகுதியில் வராமல் வடக்கு வந்து நெகட்டிவ் பார்ட்டில் வர்றதான் செப்டி டேங்கு ரொம்ப ரொம்ப ஒரு சால சிறந்த விஷயம். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அந்த வடமேற்கு பகுதியில் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க நண்பர்களே. அப்போது நம்ம வடமேற்கு பகுதி வந்து சரௌண்டிங்கில் எப்படி இருக்கணும், சைட்டுக்குள்ளே எப்படி இருக்கணும் அப்படிங்கிற வந்து கரெக்டாக பேசியிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா. இப்போ வீட்டுக்குள்ளே வடமேற்கில் என்னெல்லாம் வரலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வடமேற்கு மேற்கு பகுதி பாசிட்டிவாக அந்த என்ட்ரன்ஸில் இருக்கும், அந்த இடத்துல நம்ம வந்து டாய்லெட் கொடுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வடமேற்கு பகுதியில் நம்ம வேறு என்னவா யூஸ் பண்ணும்போது பூஜை ரூமா நீங்கள் யூஸ் பண்ணலாம். பெட்ரூமாக, கெஸ்ட் பெட்ரூமாக அந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுடைய படிக்கும் முறையாக அந்த இடத்துல பயன்படுத்தலாம். அவங்க இந்த இடத்துல குழந்தைகளோட படிக்கும் முறையாக பயன்படுத்தும் போது என்னென்னா அவங்களுடைய ஃபங்க்ஷன் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ரொம்ப வந்து துருதுருன்னு இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. அந்த இடத்துல சில்ட்ரன் வந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. இப்போ வடமேற்கு தவறாக இருக்கும்போது அந்த இடத்துல என்ன அந்த இடத்துல பாதிப்பினை எக்ஸ்ட்ரா அந்த இடத்துல கொடுக்குது அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து சிறைப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை, அதாவது அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து டோட்டலாக ஸ்டாப் ஆயிரும். வடமேற்கு ஃபால்ட்டாக இருக்குது, வடமேற்கில் வெயிட் அப்படிங்கிற ஒரு விஷயம், அப்போ அந்த படிக்கட்டு போன்ற விஷயங்கள் அந்த இடத்துல வரும்போது கூட என்ன ஆகும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுவும் அவங்களோட செயல்பாடாகவும் எடுத்துக்கலாம், அல்லது அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஒரு உடல் ரீதியாக அப்படின்னு எடுத்துக்கும் போது பேரலைஸ் அட்டாக், அதாவது நம்ம பக்கவாதம்னு சொல்லக்கூடிய அவங்களை செயல்பட முடியாத தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ ஆணாக இருக்கும்போது அந்த இடத்துல ஆண்மைத்தன்மை சம்மந்தப்பட்டது, மலட்டுத்தன்மை இது போன்ற ஒரு பிரச்சனைகள் அந்த இடத்துல கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் அந்த இருக்கும்போது அப்போ வடமேற்கு பகுதி அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் இந்த இடத்துல ஒன்லைனில் எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஆகவே இன்றைக்கி நம்ம அந்த வாஸ்து ரீதியாக பேசின இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு புதுமையான தகவலில் உங்களை அடுத்த காணொலி சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வாழ்வியல் வல்லுநர்.